O H cinema நேயர்களுக்கு வணக்கம். Peruthulasi Palanivel பேசுகிறேன். இந்த வாரமும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி தான் பேச போகிறேன்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
திரையுலக கலைஞர்களில் சிங்கத்தோடும் புலியோடலாம் மோதுற மாதிரிலாம் எந்த நடிகரும் நடிச்சதில்லை. குலேபகாலி படத்தில் ஒரிஜினலாகவே ஒரு கூண்டு மாதிரி போட்டு ஒரு குகைக்குள்ளே ஒரு பெரிய வளையம், வளாகம் மாதிரி பெருசாக இருக்கும். அது உள்ள உண்மையிலே என்னென்னா, உள்ளே அந்த அந்த சிங்கத்துக்குள்ளே உள்ளே இறங்கி இவர் வந்து ஃபைட் பண்ணணும். உள்ளே இறங்கி அவர் ஃபைட் பண்ணும்போது ஒரு வேளை அந்த கூண்டை திறந்துன்னு அது வந்துடுச்சு வெளியேனாக்கா இவரோட நிலமை என்ன? ஆனால் இவர் கூண்டுக்குள்ளே இறங்கி தான் ஃபைட் பண்ணுறாரு. அது எல்லாம் அதுக்கான வித்தை என்ன, எப்படி ஏதாவது ஆச்சுன்னா தப்பிக்கிறது எப்படி, எல்லா பிரச்சனையும் தெரிஞ்சு தான் அவர் ஃபைட் பண்ணுற மாதிரி. அவரே டூப் இல்லாமல் அவரே டூப்லாம் சொன்னாங்க, அவர் ஒத்துக்கலை. குலேபகாலி ராமண்ணா எவ்வளோ சொல்கிறாரு, இல்லை இல்லை வேணாம் நடிக்கிறேன்ட்டு அந்த சிங்கத்தோட மோதிர காட்சி, அந்த கூண்டுக்குள்ளே இறங்கி அந்த ஃபைட் பண்ணுற காட்சி எடுத்தாங்க. எல்லாருக்கும் பயம், மேலே இருக்கிறவங்களுக்கு பயம். ஒரிஜினலாகவே நடக்குது, ஒரிஜினலாகவே இறங்கி பண்ணுறாரு அவர். அதை ஃபைட் பண்ணும்போது சீறி மேலே அடிக்கிறது, அந்த நகைலாம் அவர் உடம்பு மேலே படுது. உண்மையிலே பிடிக்கிறாரு, பெரடுறாரு, அதை கட்டி பிடிக்கிறாரு, உருள்றாரு, இதெல்லாம் அப்படி அப்படியே ஷூட் பண்ணுறாங்க. ஆனால் டிஆர் ராமண்ணாவுக்கு அலறி போயிட்டார், கைகாலெல்லாம் ஒத்துது. ஏன்னா ஏதாவது ஆயிடுச்சு, உண்மையிலே ஏதாவது பண்ணிடுச்சுன்னா என்ன நிலமை வரும்? அதுக்கு அவர் பயந்துக்கிட்டே தான் அந்த காட்சியெல்லாம் அவர் அந்த காட்சியெல்லாம் எடுத்தாங்க. உண்மையிலேயே அந்த காட்சியெல்லாம் ரொம்ப சிறப்பாக எடுத்தாங்க. அப்போ அந்த கா அந்த காட்சி முழுக்க அவ்வளோ சிறப்பாக அடிச்சு கொடுத்து படத்தில் பேசப்பட்ட ஒரு சண்டை காட்சி அந்த காட்சி. இது இதை பேக்ரவுண்டாக வச்சு தான் எம்ஜிஆர் பின்னாடி அடிமை பெண் படம் எடுக்கும்போது இதே மாதிரி ஒரு சிங்கத்தை போட்டு உண்மையிலேயே அதுக்காக சிங்கத்தை வளர்த்து அந்த ஃபைட்டு எடுத்தார். எப்படி இதில் குலேபகாலி இருந்ததோ அதே மாதிரி அந்த சிங்க கூண்டுலேருந்து சிங்கம் வெளியே வரும், எம்ஜிஆர் நிற்பார், சிங்கத்தோட ஃபைட் பண்ணி ஜெயிக்கணும் இவர் அப்படிங்கிறது தான் காட்சி. அப்போ தான் அப்படி ஜெயித்தா தான் அவங்க அம்மாவோட அடிமை விலங்கு உடைக்க முடியுங்கிற ஒரு சூழ்நிலை. அவர் அதுக்கெல்லாம் தயாராகி அந்த சிங்கத்தோட மோதத்துக்கு நிற்கிற ஒரிஜினல் சிங்கத்தை திறந்து விட்றாங்க. அந்த சிங்கத்தை வளர்த்த ஒரு எம்ஜிஆர் தன் வீட்டில் வச்சு அதெல்லாம் ரெடி பண்ணி அதோட பழகி எல்லாம் வளர்த்தாரு. அதோட ஃபைட் பண்ணுற காட்சி உண்மையிலே சிங்கத்துக்கு அவருக்கு உண்மையிலேயே அந்த மோதிர காட்சியெல்லாம் படத்தில் பெரிய பரபரப்பாக இருக்கும். உண்மையிலே படம் பார்க்கலாம் புல்லரிக்கும். எல்லாம் தலைவா தலைவான்னு கத்தின்னு இருப்பாங்க. அந்த படம் பார்க்கும்போது அவங்க ரசிகர்கள்லாம் அவ்வளோ வெறித்தனமாக ஏதாவது ஆகிட போகுதுன்னு பயந்தாங்க. அந்த காட்சியெல்லாம் கற்பூரெல்லாம் காமிச்சாங்க, நல்லபடியாக வந்துடணும்னு கடவுள்லாம் வேண்டாங்க. அப்படி அந்த ஃபைட் சீன் உண்மையிலேயே அவர் மேலே அது நகத்தால் அடிக்கிறது, முகத்தால் அடிக்கிறது, காலை தூக்கி அடிக்கும் சிங்கம், அதெல்லாம் அதெல்லாம் அவரை பிடிச்சி கிடிச்சி அந்த பண்ணி உண்மையிலேயே முகலாம் நகைலாம் கீறி அலை அந்த அந்த கேசங்கர்லாம் அலறி போயிட்டார்.
ஆனால் இவர் பயப்படவே இல்லை. அந்த சண்டை காட்சி முழுசாக வரட்டும், அது ஸ்டாப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு முழுசாக இருந்து அதோட உளுந்து ஃபைட் பண்ணி அவ்வளோ அழகாக அந்த காட்சியெல்லாம் எடுத்தாங்க. அவர் அதுக்கெல்லாம் சிங்கத்து கூட யாராவது போய் நடிப்பார், மனுஷால் கூட ஃபைட் பண்ணுறதே கொஞ்சம் சிக்கல், எதாவது அடிக்கடி ஊந்துருமோன்னு. இப்போ சிங்கம் புலிக்கு என்ன தெரியும், நம்ம அடிக்கிறோம் அவருக்கு உயிருக்கு ஆபத்து வரும்னு என்ன தெரியும். ஆனால் அதை அவர் அதை பற்றிலாம் கவலைப்படல. கவலைப்படாமல் அந்த அந்த காட்சியும் அவர் படத்துலேயே ரிஸ்க் எடுத்து அதை அவர் அது அவர் தயார் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் தயாரித்த அந்த படம் கே சங்கர் தான் டைரக்ஷன் பண்ணார். முழுக்க முழுக்க எம்ஜிஆர் எந்த டூப்பும் இல்லாமல் முழுக்க நடித்த படம். இப்படி சண்டை காட்சிகள் எல்லாமே ஒவ்வொரு படமும் அவர் உயிரை கொடுத்து நடித்து தான் ஒவ்வொரு படத்தையும் வெற்றி பெற வச்சார். அதே மாதிரி காஞ்சி தலைவன் ஒரு படம். அந்த படத்தில் வந்து படத்தெல்லாம் எடுத்து முடிச்சிட்டாங்க. கடைசியில் ஒரு ஃபைட் எடுக்கணும். அவருக்கு என்ன எம்ஜிஆர்கிட்ட ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயம் என்னென்னா, அது படத்துக்கு படம் வித்தியாசம் இருக்கணும். அது பாடலாக இருக்கட்டும், ஃபைட்டாக இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், கதையாக இருக்கட்டும், ஒரு வித்தியாசம் இருக்கணும். அவர் அப்படி எதிர்பார்க்கக்கூடிய ஒருத்தர் எம்ஜிஆர். அவர் அவர் அதே மாதிரி தான் காஞ்சி தலைவர் ஏ காசிலிங்கம் டைரக்ஷனில் அந்த படம் எடுக்கப்பட்டது. காஞ்சி தலைவன்னா அண்ணாவை சொல்லுவாங்க. அதனால தான் அந்த அந்த டைட்டிலே எம்ஜிஆர் வைக்க சொன்னார். ஏன் அண்ணாவை குறிப்பிடுற மாதிரி ஒரு பேர் அது, காஞ்சிக்கு தலைவன் அண்ணா தானே, அப்படி வச்சு எடுத்த படம் தான் காஞ்சி தலைவன். அதில் வந்து எம்ஜிஆர் அந்த படம்லாம் முடிஞ்சிச்சு. பானுமதியெல்லாம் நடிச்சிருந்தாங்க, விஜயகுமார் தங்கச்சி நடிச்சிருந்தாங்க. அதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு ஒரு ஃபைட்டு சீன் எடுக்கணும். அந்த ஃபைட் சீனுக்காக எம்ஜிஆர் என்ன மாதிரி புதுசாக பண்ணலான்னு ஐடியாலாம் பண்ணி ஒரு வித்தியாசமாக ஒரு ஃபைட் பண்ணணுன்ட்டு ஒரு ஒரிஜினலாகவே மல்யுத்த வீரர், அவர் சினிமாக்காரர் கிடையாது, சினிமாவில் ஸ்டண்ட் மாஸ்டர் கிடையாது, ஒரிஜினலாக ஒரு மல்யுத்த வீரர் புஜ்ஜையான்ற ஒருத்தரை வர வைக்கிறாங்க. வர வச்சு அவரை வச்சு அந்த ஃபைட் எடுப்போம் அப்படின்ட்டு முழுக்க முழுக்க அந்த ஃபைட்டுக்கான ஏற்பாடெலாம் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடியே ஒத்திகையெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க. எம்ஜிஆர் வர வச்சு அந்த மல்யுத்த வீரர் இவரையும் பேச வைக்கிறாங்க. எம்ஜிஆர் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் பண்ணுங்க நான் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டார். ஒன்றும் இல்லை அது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டார். இல்லை கவனமாக நீங்கள் பண்ணுறீங்கன்னா நானும் பண்ணிக்கிறேன்னா ஓகேண்ணா. ஆனால் அவ்வளோ தூரம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இன்வால்மெண்ட்டாக சொன்ன அந்த அதான் அந்த இந்த இந்த அது கலைஞர்களுக்கே உள்ள ஒரு ஈகோ என்னென்னா, அதில் ஒரிஜினல் அந்த இந்த இந்த சண்டை காட்சியெல்லாம் நடிக்கிறவங்க இருக்காங்கல்ல, ஒரிஜினலாக மல்யுத்த வீரர், ஸ்டண்ட் மாஸ்டர், பெரிய மல்யுத்த வீரர், இவங்கெல்லாம் ஸ்பாட்டுக்கு வந்துட்டால் மாறிடுவாங்க. ஏன்னா ஈகோ வந்துடும். மக்கள் பார்க்குறாங்க, கை தட்டுறாங்க அப்படின்னாலே அவங்க தன்னை வெளிப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. என்ன பேசணும், என்ன நடக்கணும், இது சினிமா, இங்கே நடிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் மறந்துடுவாங்க. இது மாதிரி அந்த புஜியான்றவர் அந்த ஃபைட் சீன் எம்ஜிஆருக்கு அவருக்கும் எடுக்கிறாங்க. எம்ஜிஆர் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கட்டும்ன்ட்டு ஒரு ஃபைட்டை வித்தியாசமாக வச்சு ரிஸ்க்கான ஒரு ஃபைட்டு, அந்த ஃபைட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் மோதிர காட்சி எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த ஃபைட்டு போயிட்டுருக்கு. இப்போ மாறி மாறி எடுக்கிறாங்க. ஒரே கைத்தட்டல். பார்த்தா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இவர் எம்ஜிஆர் ஸ்டைலாக அவர் பதுங்கி பதுங்கி வருவார், பதுங்கி ஃபைட் பண்ணுவார், ஜம்ப் பண்ணுவார். இதெல்லாம் பார்த்த உடனே கை தட்டுறாங்கல்ல, அது புஜ்ஜியாவில் தாங்க முடியல. தாங்க முடியாமல் அவர் டென்ஷன் ஆகி இஷ்டத்துக்கு டென்ஷன் ஆகி தான் எம்ஜிஆர் உண்மையிலேயே அடிக்க ஆரம்பிச்சிடுவார். ஆரம்பித்து அவர் தூக்கி சொல்லிட்டு போடுறதுக்கான சூழ்நிலாம் பண்ணுவார். அவரால் கீழே போட முடியாது, அவரை போட்டு இருக்க அவரை பிடிச்சிக்கிட்டு கீழே இறங்குவார் எம்ஜிஆர். இறங்கி அதுக்கப்புறம் தான் அவருக்கு ஒரிஜினலாக அவரும் இது நம்ம சினிமாக்காக இந்த காட்சிக்காக நடிக்கிறோன்றதை மறந்து அவருக்கு தான் யாருன்னு புரிய வைக்கணும், மக்களுக்கும் அது தெரிய வைக்கணும் அப்படின்றதால முழுமையாக உண்மையாக தனக்கு தெரிஞ்ச அந்த வித்தியை அவர்கிட்ட காமிச்சு அல்லறி போயிட்டார் அவர். எப்படி பின்ன நான் முன்னாடியே சொ சொன்னேன்ல, அன்பேவா படத்தில் வந்து அப்படி ஒரு காட்சி, இது அதுக்கு முன்னாடி எடுத்த படம் இது. அந்த படத்தில் அந்த காட்சியை தான் அன்பேவாலேயே அப்படி ஒரு சீன் வச்சுருப்பாங்க. எம்ஜிஆர் தன்னுடைய பலத்தை வீரத்தை காமிக்கிறார். அதே மாதிரி அந்த அதை ஃபைட் பண்ணி கடைசியில் அதே மாதிரி தான் அந்த ஆள் அலைக்கா தூக்கி அவ்வளோ வெயிட்டாக இருப்பார் ஆள், தூக்கி சொயிட்டி தூக்கி தலைக்கு மேலே தூக்கி இப்படி கீழே போடும்போது அவர் கையெடுத்து கும்பிட்டுருவார். அதுக்கப்புறம் இறக்கி விட்டு தூக்கி போட்டு போவார். போட்டு நடந்து போகிற மாதிரி காட்சி. அலறி போயிட்டார் அந்த மல்யுத்த ஒரிஜினல் மல்யுத்த வீரர் அவர். அது மாதிரி ஒன்று. அதே மாதிரி படகோட்டியில் ஒரு சீன் வரும். என்னென்னா வில்லன் கும்பலுக்கும் இவருக்கும் சண்டை வரும். அப்போ வந்து அந்த ஃபைட்டை முடிச்சுட்டு அவர் போவார். திடீர்னு அசோகன் வந்து அவர் மேலே ஒரு கம்பியை போட்டு கழுத்தில் போட்டு இறுக்கிடுவார். இறுக்கி கழுத்தில் இது பண்ணி விட்டுருவார். அது ஒரிஜினல் இது. எம்ஜிஆர் சொல்லிட்டார், நீங்கள் ஒரிஜினலாக போடுங்க நான் பார்த்துக்கிறேன்ட்டார். ஒரிஜினலாக போட்டு இறுக்கிட்டாங்க. அந்த சீனில் அவர் நடிக்கும்போது அதை அதை எடுக்கணும், எடுக்க முடியலன்னாக்கா அவருக்கு தானே அசிங்கம். ஆனால் அவர் அதை பற்றி கவலைப்படல. தன்னுடைய முழு பலத்தை பயன்படுத்தி அந்த கம்பியை நீக்கிற காட்சி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் ஓடும். ஒரிஜினல் கம்பியை நீக்கி நீட்டு பண்ணி தூக்கி அடிப்பார். அதே மாதிரி ஓப்பனிங் சீனில், படத்தோட ஓப்பனிங் சீன் படகோட்டியில் வந்து ஒரு ஃபைட் வரும், கொம்பு சண்டை வரும். அந்த ஃபைட் வரும்போது ஒருத்தன் வந்து கம்பி போட்டு கயிற்றுல போட்டு அதே மாதிரி தான் அடிப்பான். அடித்தோடனே அந்த கம்பியை பிடுங்கி அவன் கயிற்றுல இருக்குவார், இறுக்கி அவன் அலறி போயிடுவான். அதுக்கப்புறம் அதை அவர் கையாலேயே எடுத்து அவனை வெளியே அனுப்புவார். இப்படி ஃபைட்டு சீன்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணக்கூடிய ஆள் இவர். இவருடைய படங்களுக்கு பெரிய வரவேற்பு, ரசிகர்களிடம் பெரிய வரவேற்பு, இளைஞர்கள் நிறைய அவரால் ஈர்க்கப்பட்டதுக்கு காரணம் சண்டை காட்சிகள் தான். எல்லாருக்குமே அது பிடிச்சது. பெண்கள்லேருந்து ஆண்கள்லேருந்து இப்போ இளைஞர்கள் வரைக்கும் ரொம்ப பிடிச்சதால் தான் அவருடைய படம் முழுக்க ஆக்ஷன் காட்சிகள் இந்த படமாக பெரிய அளவுக்குள்ள வெற்றி பெற்று சண்டை காட்சிக்காகவே அவர் படங்கள்லாம் நிறைய நாள் ஓடி இருக்கு. ரிப்பீட் ஆடியன்ஸ் வந்திருக்காங்க. அப்படி சண்டை காட்சிகள் முக்கியத்துவம் கொடுத்து என்ன வரைக்கும் முதன்மையாக இருக்கிற அவரை தாண்டி ஒரு நடிகை இன்ன வரைக்கும் சண்டை காட்சிகளை சிறப்பை தன்னுடைய சிறப்பை காமிச்சு தான் வரலாறு இல்லை. அது எம்ஜிஆருக்கு மட்டும்தான் சிறப்பு சேரும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.